அஜித் தோவால் பாகிஸ்தானில் இருந்தபோது ஒரு சம்பவம். உருது மொழியிலும் பாகிஸ்தானிய பழக்க வழக்கத்திலும் எந்த ஒரு வித்தியாசமும் இல்லாமல் அஜித் தோவால் பாகிஸ்தானில் இருக்கிறார். பள்ளிவாசல் சென்று வெளியே வந்த அஜித் தோவால் ஒரு முதியவர் தாடி மற்றும் பாகிஸ்தானி உடையில் அருகில் வந்து கையை உயர்த்தி, "வா, என்னுடன் வா" என்று கூப்பிடுகிறார். எந்த பதட்டமும் இல்லாமல் அவர் பின்னால் செல்கிறார். ஒரு சின்ன அறைக்கு அழைத்துச் சென்று அந்த முதியவர், "உன் பெயர் என்ன? எங்கிருந்து வருகிறாய்?" அஜித் பதிலளிக்கிறார். பார்வையில் தெளிவும் நம்பிக்கையும். உருது பெயர் மற்றும் பாகிஸ்தான் பகுதியில் தான் இருந்து வருவதாக கூறுகிறார். முதியவர் சற்று சிரித்தபடி, "நீ சொல்வது பொய்… நீ ஒரு இந்து." அஜித்தின் கண்களில் சற்று அதிர்ச்சி. அஜித் தோவால் எந்த பதட்டமும் காட்டாமல், "எப்படி கண்டுபிடித்தீர்கள்?" என்று கேட்கிறார். "உன் காதுகளில் காது குத்திய ஓட்டை இருக்கு." அஜித் தோவால் யோசனையுடன் முதியவரை பார்க்கிறார். பதட்டப்பட வேண்டாம். "நான் தோற்றத்தில் பாகிஸ்தானி… ஆனால் உண்மையில் இந்துவே. என் குடும்பத்தை இவர்கள் கொன்றார்கள். அதனால் தோற்றத்தை மாற்றி இங்கு வாழ்கிறேன்." திரும்பி பார்த்து சைகையால் எச்சரிக்கிறார்: "ஜாக்கிரதையாக இரு." அஜித் தோவால் அமைதியாக வெளியே நடக்கிறார். நமது பிரதமரின் பாதுகாப்பு ஆலோசகராக உள்ள அஜித் தோவால் 80 வயதிலும் ரியல் ஆக்ஷன் ஸ்டாராக வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவரின் அடுத்த சம்பவத்தை பார்க்க கமெண்ட் செய்ய.